காரணமாக அவருடைய ஜெப வாழ்க்கையானது, ஆன்மீக வாழ்க்கையானது ஒரு மேலோட்டமானதாக இருக்கின்றது. பிரச்சனைகள் வருகின்ற பொழுது உடனே இவ்வளவு காரியங்கள் செய்தேன், ஆனால் ஆண்டவர் எனக்கு எதுவும் செய்யவில்லை என்று சொல்லி பின்வாங்கப்படுகின்றது. ஆண்டவருடைய பிரசன்னத்தில் இருக்க வேண்டும். ஆன்மீகத்தில் ஒரு டிசிப்ளின், ஒழுக்கம் இருக்க வேண்டும். இந்த நேரத்திலே நான் ஜெபிப்பேன், ஆண்டவருடைய பிரசன்னத்திலே நான் நேரத்தை செலவிடுவேன், ஆண்டவருடைய பிரசன்னத்தில் இருந்து ஆண்டவரோடு உள்ள அந்த உறவிலே ஆழப்படுவேன், ஸ்ட்ரென்தன் பண்ணுவேன். ஆண்டவருக்கும் எனக்கும் அந்த உறவு பாண்டானது இன்னும் ஸ்ட்ரென்தன் ஆக வேண்டும் என்று சொல்லி நாம் ஆண்டவருடைய பிரசன்னத்திலே ஆண்டவருக்காக காத்திருக்க வேண்டும். ஆண்டவர் நமக்காக காத்து கொண்டிருக்கின்றார். எனவே எவ்வளவு நேரம் நாம் மற்ற காரியங்களுக்கெல்லாம் செலவிடுகின்றோம். ஜெபமாலை ஜெபிக்கின்றோம், மற்ற காரியங்களெல்லாம் நவநாள் ஜெபங்களிலே பங்கு கொள்கின்றோம். பையில் பார்த்திங்கன்னா ஜெபமாலை நிறையா இருக்கும். அந்த திருத்தலத்தில் போய் வாங்கப்பட்டது, இந்த திருத்தலத்தில் போய் வாங்கப்பட்டது என்று சொல்லி நம்முடைய பையானது நிறைந்து ஜெபமாலையால் காணப்படும். நம்முடைய உடல் முழுவதும் ஜெபமாலை அணிந்து கொண்டிருப்போம். ஜெபமாலை புத்தகம், இன்னுமாக நவநாள் புத்தகமானது நம்முடைய பேக்கெட்டில் இருக்கும். எல்லா ஜெபத்தையும் சொல்லுவோம். ஆனால் ஆண்டவருக்கு என்று நேரத்தை ஒதுக்கி ஆண்டவருடைய பிரசன்னத்திலே இருந்து ஜெபிக்கக்கூடிய, ஆண்டவருடைய பிரசன்னத்தில் இருந்தாலே போதும். ஆண்டவரே எனக்கு எது வேண்டாம், நீ இருந்தால் போதும், நீ இருந்தால் போதும், நீ மட்டும் எனக்கு தேவை. இந்த 11 மாதமாக நீ என்னை வழிநடத்தின, அதற்காக நன்றி என்று சொல்லி ஆண்டவருடைய பிரசன்னத்திலே நாம் காத்திருப்போம். ஆன்மீகத்தில் ஒழுக்கம் வேண்டும். ஏனென்றால் மற்ற காரியங்களெல்லாம் செய்வதிலே நாம் என்ன செய்கின்றோம்? ஜிம்முக்கு போவதற்கு நேரத்தை கொடுக்கின்றோம், கிரிக்கெட் விளையாடுவதற்கு நேரத்தை கொடுக்கின்றோம், சாப்பிடுவதற்கு நேரத்தை கொடுக்கின்றோம். 1 மணிக்கு கரெக்டாக ஸ்டார்ட் சாப்பிட்ருவேன், 4 மணிக்கு டீ குடிப்பேன், 7:30 மணிக்கெல்லாம் நான் டின்னர் முடித்து விடுவேன் என்று சொல்லி நாம் உலக வாழ்க்கையிலே நாம் டிசிப்ளினாக இருக்கின்றோம். இவர்களுக்கு தினந்தோறும் 9 மணிக்கு நான் கால் பண்ணி பேசிடுவேன், தினந்தோறும் இவரை நான் இந்த இடத்துல சந்தித்து விடுவேன் என்று சொல்லி எல்லாத்துக்கும் நாம் டிசிப்ளின், ஒழுக்கத்தோடு நாம் செயல்படுகின்றோம். ஆனால் விதிமுறைகளோடு செயல்படுகின்றோம். ஆனால் ஆண்டவருக்கு என்று நாம் நேரத்தை கொடுக்கின்றோம். 5:30 மணிக்கு ஜெபமாலைன்னா 5:30 மணிக்கு டான் வருவோம். ஜெபமாலை முடிச்சதுக்கப்புறம் பூசை முடிச்சதுக்கப்புறம் வெளியில் உடனே கிளம்பி விடுவோம். எனவே அன்புமிக்கவர்களே, நம்முடைய அப்பாட்ட ஒரு ஒர்க் ஷாப் வச்சுருக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஃபேக்ட்ரி வச்சுருக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஃபேக்ட்ரியில் வேலையாட்களெல்லாம் எத்தனை மணிக்கு வருவாங்க? அந்த வேலை நேரம் எத்தனை மணிக்கோ, 8 மணினா 8 மணிக்கு தான் வருவாங்க. வேலை நேரம் எத்தனை மணிக்கு முடியும்? 5 மணிக்கு முடியுதுன்னா 5 மணிக்கு எல்லாரும் அந்த ஃபேக்ட்ரி விட்டு காலி பண்ணி போயிடுவாங்க. ஆனால் இதே இது என்னுடைய அப்பாவுடைய ஃபேக்ட்ரியில் நான் இருக்கிறேன்னா நான் என்ன பண்ணுவேன்? 6 மணிக்கு 7 மணிக்கு வேலையாட்கள் வருவதற்கு முன்னதாக சென்று வேலைகளை பிரித்து கொடுக்க வேண்டும் என்பதற்காக முன்னதாகவே சென்று விடுவேன். கரெக்டாக நானும் 8 மணிக்கு வேலையாட்களை போட போக மாட்டேன். 5 மணிக்கு வேலை முடியுதுன்னா 5 மணிக்கு நான் 4:30 மணிக்கு எந்திரிச்சு கிளம்பி போக மாட்டேன். என்ன பண்ணுவேன்? விட்டு போன வேலைகள் என்ன, இன்று கொடுக்கப்பட்ட வேலைகள் எல்லாரும் முடித்து விட்டார்களா என்று சொல்லி மீதமுள்ள வேலைகளையும் முடித்து கொண்டு போகக்கூடியவர் தான் அந்த ஃபேக்ட்ரி ஓனருடைய மகன். அதே போல் ஆண்டவருடைய பிரசன்னத்தில் இருக்கின்றோம். ஏதோ கடமைக்காக வந்துவிட்டு கடமைக்காக நாம் சென்று விடக்கூடாது. ஆண்டவருடைய பிரசன்னத்தில் இருந்து ஆண்டவரே அது வேணும், இந்த பிரச்சனையெல்லாம் சந்திச்சிட்ருக்கிறேன் என்று சொல்லி நாம் ஆண்டவரோடு அந்த உறவிலே நாம் ஆழப்பட வேண்டும். எவ்வளோ நேரங்கள் நெருக்கடியான நேரத்தில், இன்னைக்கு கஷ்டமான நேரம் நிறையா இருந்தது. அந்த நேரத்துல எல்லாம் என்னை காப்பாற்றினீங்க, என்னை வழிநடத்தினீங்க, அதற்காக நன்றி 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 என்று சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். எனவே அன்புமிக்கவர்களே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை அறியாதவர்கள், நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை பற்றிய நற்செய்தியை ஏற்காதவர்களையும் தண்டிப்பார். ஏன் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நற்செய்தியை நாம் ஏற்க மறுக்கின்றோம்? மன்னிக்க வேண்டும், அன்பு செய்ய வேண்டும். இவையெல்லாம் நமக்கு பாரமாக சுமையாக இருப்பதன் காரணமாக இயேசு கிறிஸ்துவை பற்றி நற்செய்தியை நாம் என்ன செய்யணும்? ஏற்க தயங்குகின்றோம். கடவுளை பற்றி அறிய மறுக்கின்றோம். இதுதான் தெசலோனிக்கேயர் எழுதிய இரண்டாவது திருமுகம் முதல் அதிகாரம் 8 முதல் 8 மற்றும் 9 வசனங்களை நாம் வாசிக்க கேட்டோம். மீண்டும் ஒரு முறை அந்த வசனத்தை படிக்கின்றேன். அவர் தீப்பிழம்பின் நடுவே தோன்றி கடவுளை அறியாதவர்களையும் நம் ஆண்டவர் இயேசுவை பற்றிய நற்செய்தியை ஏற்காதவர்களையும் தண்டிப்பார். இவர்கள் ஆண்டவருடைய சீர்மிகு மாட்சியை காண இயலாது அவருடைய திருமுன்னிருந்து அகற்றப்பட்டு முடிவில்லா அழிவை தண்டனையாக பெறுவர். நாம் ஆண்டவருடைய பிரசன்னத்தில் இருக்கின்றோம் என்ற உணர்வோடு ஆண்டவரோடு பேசுவோம். யாரும் இங்கே இல்லை, நானும் ஆண்டவர் மட்டும்தான் இருக்கிறேன். ஆண்டவருடைய பிரசன்னத்தில், தெய்வீக பிரசன்னத்தில் இருக்கின்றோம். நாம் வாஞ்சியோடு ஜெபிப்போம்.